வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். மாதவரத்தில் அதிமுகவினர் விடியா அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் மாதவரம் சட்டமன்ற தொகுதி அதிமுகவின் சார்பில் திமுக அரசை கண்டித்து திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் மாதவரம் வி மூர்த்தி தலைமையில் மாதவரம் பஜார் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற தலைவரும் முன்னாள் அமைச்சருமான டி கே எம் சின்னையா கண்டன உரையாற்றினார். இந்நிகழ்வில் மாதவரம் வி மூர்த்தி மாதவரம் தொகுதி அவலங்களை பொதுமக்கள் மத்தியில் எடுத்துரைத்தார். இதில் பகுதி செயலாளர்கள் வேலாயுதம், கண்ணதாசன், கழக பேச்சாளர் அதிரடி ஆ கு பாலன், இன்பராஜ், வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் M Tamilarasan, K Kuppan, Ajax Paramasivam, Cholavaram Karmegam, R Subramani, Ramesh உட்பட்ட கழக அனைத்து பகுதி நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணியினர் திரளாக கலந்து கொண்டு கைகளில் பதாகைகளை ஏந்தி அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அந்த பணியை சிறமேற்கொண்டு செய்வேன். ஏனென்றால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் நான், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் நான் என்பது காரணத்திற்காக மக்களுக்கு பணி செய்வதே சிறப்பு, மக்களுக்கு பணி செய்வதே சிறப்பு. அந்த வகையிலே மக்கள் பணியாற்றுவோம். அந்த ஐந்து வருடத்திலே இங்கிருக்கின்ற அத்தனை பொதுமக்களுக்கும் தெரியும் அப்படி ஒரு பணி. ஆனால் அதற்கு பின்னால் வந்த இந்த சட்டமன்ற உறுப்பினர் பேசுறதுக்கு போய் முடியாது. ஏன்னா அவர் ஆளே தெரியாது, ஆளே தெரியாத ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி. அவர் போய் எந்த இங்க இங்க வந்துக்கிறவங்களுக்கு தெரியும், எந்த பகுதியில் எங்க போய் பார்த்தாலும் திமுக சட்டமன்ற உறுப்பினர் யாருன்னு தெரியுமா? தெரியாது. இலக்கணி செயலர் நிறைய இது கூட இந்த ஒரு ஒரு ஆர்ப்பாட்டத்தோட முடிஞ்சிடாது. இனி நம்ம இப்ப அத்தனை பேரும் இங்க வந்து நிர்வாகி அத்தனை பேரும் இந்த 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 தொகுதியினுடைய அவலத்தை, இந்த சட்டமன்ற உறுப்பினர் இங்க எந்த பணியும் செய்யாததை, இந்த பத்து வருடம் பின்னோக்கி போகின்ற இந்த சட்டமன்ற உறுப்பினரால் சட்டமன்ற உறுப்பினரால் பின்னோக்கி போகின்ற மாதவரத்தை மேலோங்க வேண்டும் என்றால் இது போன்ற ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்போம், தொடர்ந்து செய்து இருப்போம். இன்னைக்கு விலைக்கணி செயலர் சொல்றாரு, அவர் அந்த பொருள் பகுதியில ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டினாங்க.
அதுவும் அப்பார்ட்மெண்ட்ஸ் நடக்குது நடக்குது நடக்குது, எப்பதான் முடியும் நாங்க பார்த்தா சொல்றேன், நாங்க என்கிட்ட இந்த பணத்தை போட்டு எப்போ கட்டிட்டு இருப்பாங்க. அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு மட்டும் அந்த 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 இது அப்ரூவல் வாங்குறதுக்கு சட்டமன்ற உறுப்பினருக்கு இந்த சேர்மனுக்கு மட்டும் அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்துருங்க. நாங்க எப்படிங்க நாங்க அதை கட்டி முடிக்க முடியும்? கொஞ்சம் இருங்க, நாங்க வந்தோம் கட்டுறோம். ஏன்னா அந்த இடத்துல எப்படி பாருங்க ஒரு அவல நிலை, எப்படி பாருங்க ஒரு அவல நிலை. என்ன அதே போல பாத்தீங்கன்னா அந்த இது அந்த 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 ஏரி அந்த ஏரி ஒரு அழகுமிக்க ஒரு அதாவது போட்டுகள் விட்டு ஒரு பறவைகள் சரணாலயமாக உருவாக்க வேண்டும் என்று அம்மா கொண்டு வந்த திட்டம். அதுல அப்ப தொடங்கினாங்க, அது அப்படி நின்று போச்சு. இப்ப மறுபடியும் கொண்டு விட்டு வேலை செய்யலாம்னா எப்ப மழை வரும்னு காத்திருக்கிறாங்க. மழை வந்தது இப்ப எல்லா வேலையும் அது தண்ணியில மூழ்கி போச்சு. இதுக்கு இப்ப அது பல கோடி ரூபாய் உள்ள டெண்டர், அதுலயும் சட்டமன்ற உறுப்பினர் வந்துருச்சு, அதுலயும் அந்த சேர்மனுக்கு வந்துருச்சு. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியலங்க, அந்த பணத்தை வச்சு என்ன பண்ண போறாங்க? பேர் நல்ல பேர் வாங்கணுமா இல்லையா? ஏமா நல்ல பேர் வாங்கணுமா இல்லையா? எதுக்கே இவன் சட்டமன்ற உறுப்பினர்? எதுக்கு சட்டம்? இந்த மக்கள் தெரிஞ்சுக்கணும். மக்கள் அதாவது இவங்க வந்தா நல்லா பண்ணுவாங்க. வாக்குறுதிகள் ஐநூத்தி இருபது வாக்குறுதிகள். திமுக வந்தா, ஸ்டாலின் வந்தா இந்த தொகுதி இது சிங்கப்பூர் ஆயிடும். ஐநூத்தி இருபது வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆயிரம் ரூபாய் தரோம், அதை தரோம், இதை தரோம், எப்படி எப்படியோ தரோம். இன்று ஏமாற்றப்பட்டு இருக்கிறது. இன்று ஏமாற்றப்பட்டிருக்கின்ற ஒரு நிலை. இன்று மக்கள் இன்று புறக்கணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் ஸ்டாலின் ஆட்சியிலே. ஸ்டாலின் ஆட்சி நாம் எடுத்துக்கணும்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பெண்களுக்கு மட்டுமல்ல, மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை. எங்கு பார்த்தாலும் பாலியல் பலாத்காரம். இப்ப நம்ம அதாவது பாத்தீங்கன்னா கணக்கிட்டோம்னா ஒரு ஒரு மாவட்டம் வாரியா கணக்கிட்டா நூத்துக்கு மேல போயிடுச்சு. எங்கு பார்த்தாலும் பாலியல் பலாத்காரம். ஒரு ரெண்டு நாளுக்கு முன்ன பாத்தீங்கன்னாங்க, பேப்பர் பாப்பர் தான் எல்லாமே. ஒரு ஆந்திரால இருந்து வராங்க, ஒரு பதினெட்டு இருபது வயசு பொண்ணு ரெண்டு கான்ஸ்டபிள் எடுத்து பாலியல் பலாத்காரம் பண்றான். அதாவது பாதுகாக்க வேண்டிய காவல்துறையே அவர்களை பாலியல் பலாத்காரம் பண்றாங்க. ஏன்? ஆட்சியின் மீது அவநம்பிக்கை. ஏன்னா திமுக பாதுகாக்கும் காவல்துறையில் வந்திருக்கின்ற அத்தனை ஆய்வாளர் சரி, அவங்க பணி அவங்க செய்யறாங்க. ஆனா அவங்க பணியை வந்து இந்த அரசு செய்ய விடுறதில்லை. அம்மா இருந்தாங்க, எடப்பாடியா இருந்தாரு. அப்படி இருக்கும்போது அவர் காவல்துறையை ஸ்காட்லாந்து யார்டுக்கு அந்த அதுக்கு நிகரான ஒரு காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை வைத்துக் கொண்டிருந்தார்கள். அவ்வளவு திறமிக்க காவல்துறை அதிகாரிகள் தான் இங்க வந்திருப்பவர்கள் எல்லாம். ஆனால் அவர்களை பணி செய்ய விடுவதில்லை. ஏதாவது உடனே உடனடியாக போன் போறது. என்ன போனு? அதாவது இவங்களுக்கு யாரும் மரியாதை தரதில்லை. அவங்க எப்படி தெரியுமா சொல்றாங்க, அண்ணா திமுக மட்டும் செய்வே நீ, எப்படி கேட்கறான்னு பாருங்க. ஒரு எம்எல்ஏ போன் பண்ணா, ஏங்க விடுங்க விடுங்க சார், அவங்க நல்லது சார், அது சார் நீ சொல்லலாம், எம்எல் திமுக அண்ணா திமுக மட்டும் செய்வ நீ அப்படி சொல்லி, அதாவது அந்த காவல்துறை மிரட்டுவது, இந்த இடத்துல இருக்க மாட்டேன், இப்படிதான் செய்து எங்க சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கும். இனி எங்கு பார்த்தாலும் கஞ்சா விற்பனை, போதைப் பொருள் விற்பனை, அந்த அனைத்து மாணவர்களும் இளைஞர் சமுதாயம் இன்று அழிந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை, அழிந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை. இப்படியெல்லாம் தமிழகத்தை பின்னோக்கி கொண்டு செல்கின்ற ஒரு ஆட்சியாகத்தான், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சியாகத்தான், மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு ஆட்சியாகத்தான், அந்த சாதாரண அந்த மக்களுக்கு வரி சுமை, கழிவுநீர் வரி, இங்கே குப்பை வரி, இப்படி வரி சுமையை போட்டு அவங்களுக்கு மேல தலைமையில சுமை, இப்படி சாதாரண மக்களையும் சாதாரண மக்களையும் சுரண்டி அதன் மூலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது யார் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பொம்மை முதலமைச்சருடைய குடும்பம் தான் இன்று இந்தியாவிலேயே முதல் பணக்காரனாக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பம் தான் இன்று கோலாச்சி கொண்டிருக்கிறார்கள். எப்படி மக்களை சுரண்டுவது, என்ன திட்டம் தீட்டுவது, அந்த திட்டத்தின் வாயிலாக நமக்கு எத்தனை கோடி வரும் என்றுதான் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நேற்று கூட பார்த்தேன் ஒரு யூடியூப்ல, ஒயின் ஷாப்ல பாட்டிலுக்கு பத்து ரூபாய், பாட்டிலுக்கு பத்து ரூபாய், அதுல எக்ஸ்ட்ரா காசு. அதாவது அந்த ஒயின் ஷாப்ல மட்டும் பாட்டில மட்டும் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கோடி ஊழல் படுகிறாங்க. எங்களுடைய பொதுச் செயலாளர் பேசிக் கொண்டிருக்கின்றார். முப்பதாயிரம் கோடி இந்த திமுக அரசு சேர்ந்த பொம்மை முதலமைச்சருடைய குடும்பம் அங்கே கொள்ளையடித்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் தமிழகத்தை சுரண்டி கொண்டிருக்கின்ற ஒரு நிர்வாகம். இன்று எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள், மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் அம்மாவினுடைய வழியிலே ஆட்சி நடக்கிறார்கள். இன்று மக்கள் எல்லாம் இந்த ஐந்து வருடத்திலே மக்களுடைய மனமாற்றம் வந்திருக்கிறது. எங்கு பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிதான் வரும், ஆனால் எடப்பாடி முதலமைச்சராக வருவார்கள் என்று மக்கள் பேசுகின்றார்கள். இன்று மக்கள் எல்லாம் அண்ணன் எடப்பாடியார் போகின்ற எல்லாம் ஒரு பெரிய கடல், மக்கள் கடல். மக்கள் ஒன்று சேர்ந்து விட்டார்கள், மக்கள் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். ஓரணியிலே அனைத்து இந்திய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அணியிலே இன்று தமிழக மக்கள், தமிழக மக்கள் நீங்கள் தொலைக்காட்சியை பார்த்திருப்பீர்கள், எங்கு பார்த்தாலும் ஒரு வரவேற்பு. அதனால் இந்த பேருந்து நிலையத்துக்கும் சரி, அந்த கொள்ளையடிக்கிற அந்த பேருந்து நிலையத்துக்கும் சரி, அந்த ஓமகுளம் இருக்கிற அந்த அந்த இது அந்த குளத்தை திறக்காத ஊழல் செய்ததுக்கும் சரி, எங்கெங்க காசு வந்தீங்களோ எல்லாமே எங்களுக்கு தெரியும். எங்க எடப்பாடி அண்ணன் சொல்லுவாரு, வரண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வர்றோம், மான தூக்கிலே உள்ள போறோம் நாங்க. அன்னைக்கு காவல்துறை அவங்க கட்டுப்பாட்டுல வேலை செய்வாங்க, அவங்க சுயமா வேலை செய்வாங்க. எழுதுறதுக்கு உள்ள சொல்றாரு. அதே தான் நானும் சொல்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ் மாதவ சட்டமன்ற தொகுதி அண்ணா திமுக ஜெயிக்கும், அண்ணா திமுக ஜெயிக்கும். பத்து வருஷம் பின்னோக்கி சென்ன சுதந்திரம் விரட்டும். அந்த ஜெயித்த உடனே எங்கு ஊழல் செய்தீர்கள், எங்கு கொள்ளையடித்தீர்கள், எங்கு அட்டுழியம் செய்தீர்கள், எங்கு அராஜகம் செய்தீர்கள் எல்லாம் கண்டுபிடித்து உங்களை நாங்கள் சிறைக்கு அனுப்புவோம். மறக்க மாட்டோம். நாங்களாம் வந்து நான்லாம் பார்த்து, நானே அண்ணன் இன்பராஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சிறை சென்றே பழக்கப்பட்டோம். தலைவர் காலத்துல நாங்க வந்து அது நல்லது மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு போவோம். ஆனா உங்களுடைய கட்சி என்ன தெரியுமா, ஊழல் செய்துட்டு போறவங்க. அந்த ஊழல் நீங்க உள்ள போவீங்க, ஞாபகம் வச்சுங்க என்பதை சொல்லி இந்த எழுச்சியான கூட்டத்திற்கு வருகை தந்த அத்தனை பேருக்கும் என் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை கூறி, இங்கே மறுபடியும் மறுபடியும் இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் தொடரும் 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 என கூறி, அந்த பால்பணி பத்து லட்சம் யூனிட் வருகின்ற பால்பணி நிறுத்தி, அந்த பஸ் ஸ்டாண்டை அந்த ஒழுங்குபடுத்தி, சாலைகளை ஒழுங்குபடுத்தி என்று கூறி வருகை தந்த அத்தனை பேர் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு,
மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு, மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு.
மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு. காப்பாத்து காப்பாத்து
காப்பாத்து, காப்பாத்து,
காப்பாத்து காப்பாத்து
காப்பாத்து, காப்பாத்து.
தமிழக மக்களை காப்பாத்து,
தமிழக மக்களை காப்பாத்து,
காப்பாத்து காப்பாத்து
காப்பாத்து, காப்பாத்து.
தமிழக மக்களை காப்பாத்து,
தமிழக மக்களை காப்பாத்து.
சீரழியுது சீரழியுது
சீரழியுது, சீரழியுது,
சீரழியுது சீரழியுது கொலை கொள்ளை, போதைப் பொருட்கள், வழிப்பறி உள்ளிட்ட சட்ட ஒழுங்கு சீர்கேட்டால்
சீரழியுது, சீரழியுது. கொலை, கொள்ளை, போதைப் பொருட்கள், வழிப்பறி உட்பட சட்ட ஒழுங்கு சீர்கேட்டால்
தமிழ்நாடே சீரழியுது, தமிழ்நாடே சீரழியுது.
தமிழ்நாடே சீரழியுது, தமிழ்நாடே சீரழியுது.
கெட்டு போச்சு கெட்டு போச்சு
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு,
கெட்டு போச்சு கெட்டு போச்சு
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
விடியா திமுக ஆட்சியிலே,
விடியா திமுக ஆட்சியிலே,
விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு,
சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு,
சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு.
முதியோர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும்.
முதியோருக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும்.
திறந்திடு, திறந்திடு,
திறந்திடு, திறந்திடு, திறந்திடு, திறந்திடு.
திறந்திடு, திறந்திடு. பணிகள் முடிந்தும் திறக்கப்படாமல் உள்ள
பணிகள் முடிந்தும் திறக்கப்படாமல் உள்ள
மாதவரம் பேருந்து நிலையத்தை உடனடியாக திறந்திடு.
மாதவரம் பேருந்து நிலையத்தை உடனடியாக திறந்திடு.
மாதவரம் பேருந்து நிலையத்தை உடனடியாக திறந்துவிடு.
மாதவரம் பேருந்து நிலையத்தை உடனடியாக திறந்துவிடு, திறந்துவிடு, திறந்துவிடு.
திறந்துவிடு, திறந்துவிடு. மக்கள் பயன்பாட்டிற்காக
மக்கள் பயன்பாட்டுக்காக
கட்டப்பட்ட ஓம ஓமக்குள மேட்டில் உள்ள பூங்கா
ஓமகுளமேட்டில் உள்ள பூங்கா
மற்றும் நடமாடியை திறந்துவிடு, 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 திறந்துவிடு.
திறந்துவிடு, திறந்துவிடு.
மக்கள் பயன்பாட்டிற்காக கட்டப்பட்ட ஓமக்குள மேட்டில்
மக்கள் பயன்பாட்டில் கட்டப்பட்ட ஓமகுளமேட்டில்
உள்ள பூங்கா மற்றும் நடப்பாதையை திறந்துவிடு. சரி செய், சரி செய்.
சரி செய், சரி செய்.
மாதவரம் தொகுதியில் மாதவரம் பகுதியில் போக்குவரத்து லாய்க்கற்ற அனைத்து சாலைகளையும் சரி செய், சரி செய்.
மாதவரம் தொகுதியில் மாதவரம் பகுதியில் போக்குவரத்து
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு, குடும்ப ஆட்சி நடத்தும்
பதவி விலகு. பொம்மை முதலமைச்சரே பதவி விலகு,
பொம்மை முதலமைச்சரே பதவி விலகு,
பொம்மை முதலமைச்சரே பதவி விலகு.
பொம்மை முதலமைச்சரே பதவி விலகு.
நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசே பதவி விலகு,
நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசே பதவி விலகு,
நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
உழைப்போம், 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 உழைப்போம்.
உழைப்போம், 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 உழைப்போம்.
கழகத்தின் நல்லாட்சி மலர
கழகத்தின் நல்லாட்சி மலர அயராது உழைப்போம்.
அயராது உழைப்போம்.
தடை செய், தடை செய், தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய், தடை செய்.
மக்கள் வாழ்வாதாரத்தை கெடுத்திடும்
மக்கள் வாழ்வாதாரத்தை கெடுத்துவிடும் இடிபி பிளான்டை தடை செய்.
இடிபி பிளான்டை தடை செய். ஆக்காதே, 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 ஆக்காதே.
ஆக்காதே, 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 ஆக்காதே.
மக்கள் வாழும் பகுதியை பாலைவனம் ஆக்காதே, ஆக்காதே, ஆக்காதே.
மக்கள் வாழும் பகுதியை பாலைவனம் ஆக்காதே, ஆக்காதே, ஆக்காதே.
மக்கள் வாழும் பகுதியை பாலைவனம் ஆக்காதே.
மக்கள் வாழும் பகுதியை பாலைவனம் ஆக்காதே.
தடை செய், தடை செய், தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய், தடை செய், தடை செய்.
முப்பது லட்சம் தண்ணீரை உறிஞ்சிடும் திட்டத்தை தடை செய்.
முப்பது லட்சம் தண்ணீரை உறிஞ்சிடும் திட்டத்தை தடை செய்.
ஆக்காதே, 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 ஆக்காதே.
ஆக்காதே, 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 ஆக்காதே.
மாதவரம் பகுதியை பாலைவனம் ஆக்காதே.
மாதவரம் பகுதியை பாலைவனம் ஆக்காதே.
ஏற்கனவே இருக்கின்ற பால் பண்ணை இங்கிருக்க மக்களை சிதைத்திடும் இன்னொன்று ஏன் என்கிறாய்?
ஏற்கனவே இருக்கின்ற பால் பண்ணை இங்கிருக்க மக்களை சிதைத்திடும் இன்னொன்று ஏன் எதற்கு?
தடை செய், தடை செய், தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய், தடை செய், தடை செய்.
மக்கள் வாழும் பகுதியில் தொழிற்சாலை அமைப்பதை கணக்கில் நிலம் இருக்க குடியிருப்பு பகுதியில் அமைவதை தடை செய்.
மக்கள் வாழும் பகுதியில் தொழிற்சாலை அமைப்பதை
திமுக அரசு, திமுக அரசு,
திமுக அரசு, திமுக அரசு, மக்கள் காக்க
மக்கள் காக்க வேண்டிய மக்களை அழைக்க ஆயத்தமா திமுக அரசு. மக்களுடைய திட்டத்தை கொண்டு வராது. மக்கள் விரோத திட்டத்தை கொண்டு வராது. சீர்குலைக்காதே, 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 சீர்குலைக்காதே. சுற்றுச்சூழலை சீர்குலைக்காதே, சுற்றுச்சூழலை சீர்குலைக்காதே. கொண்டு வராதே, கொண்டு வராதே, கொண்டு வராதே, கொண்டு வராதே. மக்கள் உயிரை குடிக்கும் திட்டத்தை கொண்டு வராதே. மக்கள் உயிரை குடிக்கும் திட்டத்தை கொண்டு வராதே. உரியாதே, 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 உரியாதே. நிலத்தடி நீரை உரியாதே, உரியாதே, உரியாதே. நிலத்தடி நீரை உரியாதே. அமைதி பூங்காவான பகுதியை சுடுகாட்டாக்க முயலாதே. அமைதி பூங்காவான பகுதியை சுடுகாட்டாக்க முயலாதே. திமுக அரசு, திமுக அரசு, திமுக அரசு, திமுக அரசு, திமுக அரசு, நிறுத்திடு, நிறுத்திடு. மக்கள் விரோத திட்டத்தை நிறுத்திடு. திமுக அரசு, திமுக அரசு. முதியோர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு வேண்டும், திறந்திடு, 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 திறந்திடு.
முதியோர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாக்க வேண்டும். திறந்திடு, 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 திறந்திடு.
பணிகள் முடிந்தும் திறக்கப்படாமல் உள்ள
பணிகள் முடிந்தும் திறக்கப்படாமல் உள்ள
பணிகள் முடிந்தும் திறக்கப்படாமல் உள்ள
பணிகள் முடிந்தும் திறக்கப்படாமல் உள்ள
மாதவரம் பேருந்து நிலையத்தை உடனடியாக திறந்திடு,
மாதவரம் பேருந்து நிலையத்தை உடனே திறந்து திறந்திடு, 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 திறந்திடு.
திறந்திடு, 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 திறந்திடு. மக்கள் பயன்பாட்டிற்காக
மக்கள் பயன்பாட்டிற்காக கட்டப்பட்ட ஓமகுளம் மேட்டில் உள்ள பூங்கா மற்றும் நடைபாதையை திறந்திடு, திறந்து.
கட்டப்பட்ட ஓமகுளம் மேட்டில் உள்ள பூங்கா மற்றும் நடைபாதையை திறந்திடு, திறந்திடு. சரி செய், சரி செய், சரி செய், சரி செய்.
சரி செய், சரி செய், சரி செய், சரி செய்.
மாதவரம் தொகுதியில் கட்ட அனைத்து சாலைகளையும் சரி செய், சரி செய்.
போக்குவரத்துக்கு லாய்க்கற்ற சாலைகளையும் சரி செய், சரி செய்.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
குடும்ப ஆட்சி நடத்தும், குடும்ப ஆட்சி நடத்தும் பொம்மை முதலமைச்சரே, பொம்மை முதலமைச்சரே, பதவி விலகு, பதவி விலகு.
குடும்ப ஆட்சி நடத்தும், குடும்ப ஆட்சி நடத்தும் பொம்மை முதலமைச்சரே, பொம்மை முதலமைச்சரே, பதவி விலகு, பதவி விலகு.
நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசு பதவி விலகு.
நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
உழைப்போம், உழைப்போம்,
உழைப்போம், உழைப்போம்,
உழைப்போம், உழைப்போம்,
உழைப்போம், உழைப்போம்.
கழகத்தின் நல்லாட்சி வளர
கழகத்தின் நல்லாட்சி மலர அயராது உழைப்போம், அயராது உழைப்போம்.
அயராது உழைப்போம், அயராது உழைப்போம். வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ்,
வளர்க பெரும்புகழ்,
ஓங்குக புரட்சி தலைவர் அம்மாவின் நெடுப்புகழ்,
ஓங்குக புரட்சி தலைவர் அண்ணாவின் நெடும்புகழ்,
வளர்க புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் புகழ்.
வளர்க புரட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் புகழ். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்கவே, வெல்க வெல்க வெல்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் வெல்க வெல்க வெல்க. அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், கழக பொதுச்செயலாளர் அண்ணன் எடப்பாடியார், கழக பொதுச்செயலாளர் அண்ணன் எடப்பாடியார், மக்களின் முதல் அண்ணன் எடப்பாடியார், மக்களின் முதல் அண்ணன் எடப்பாடியார்.
நன்றி உரை கண்ணதாசன்.